Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் Madurai flex design PSD files வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த PSD files தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் இருக்குது, kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது ஃப்ரீ டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணால் இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஒரு copy photo, zip file, PSD மூணுமே நம்ம Telegram சேனலுமே இன்க்ளூட் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டான kumarannetwork.com, ஓகேங்களா? இந்த வெப்சைட் வந்து ஒன் டைம் வந்து செக் பண்ணி பாருங்கள். 1000+ ஃபைல்ஸ்க்கு மேலே வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். எது தேவையோ டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணு, ஓகேவா? எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா. தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மோர் தென் இது போல் ஒவ்வொரு வாரமும் ஏகப்பட்ட ஃபைல்ஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருப்போம். ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்து தெரியும். தென் ப்ரீமியம் ஃபைல் முதல் கொண்டு ஃப்ரீயாக தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.